தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. அநேகராகிய நாம் இன்று மனுஷர்களுக்கும் அவர்களால் கூறும் அநேக காரியங்களுக்கும் ஆலோசனைகளுக்கும் கீழ்ப்படுகிறோம், கீழ்ப்படிந்தும் நடக்கிறோம். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்குள் வருகிற தேவ சத்தத்திற்கும் தேவ எச்சரிப்பிற்கும் தேவ ஆலோசனைக்கும் தேவ கடிந்து கொள்ளுதலுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்கிறோமா என்பதே காரியம். தேவ சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்பதின் மூலமாக நம்மை ஏமாற்றுபவர்களிடமிருந்தும் எதிர்பாரா நாச மோசத்திலிருந்தும் தீமை செய்பவர்களிடம் இருந்தும் வியாதியிலிருந்தும் மரண கண்ணியிலிருந்தும் சதிகாரர்களிடம் இருந்தும் நமக்கு விரோதமாய் போடுகிற தீய மரண ஆலோசனையிலிருந்தும் நாம் தப்பித்து பிழைத்துக் கொள்ளலாம். எனவே மனுஷர்களுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படிகிறதே அவசியமாய் இருக்கிறது என்று சத்திய வேதம் கூறுகிறது போல பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படிந்து திரளான நன்மைகளை பெற்று சுகத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஜீவனோடும் வாழ்ந்திடுவோம். God bless you.